ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சித்திரை ஆதரவுகள் கிடைக்கும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு ஆதரவுகள் கிடைக்கும். தொழில், குடும்பம், பண விஷயங்கள் அனைத்திலும் ஒரு சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பணியிடம் உங்கள் திறமையை மேலதிகாரிகள் கவனிக்கக்கூடும். புதிய பொறுப்புகள் வரும், ஆனால் அதனால் பயன்களும் அதிகரிக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் சிறப்பாக அமையும். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். தொழில் வணிகத்தில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்யும் வாய்ப்பு உருவாகலாம். பங்காளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களிடமிருந்து நல்ல ஆதரவு இருக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பண வரவுகள் கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தினரிடம் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்த நல்ல சூழ்நிலை இருக்கும். முன்னாள் மனக்கசப்புகள் தீரும். துணைவருடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். உடல் நலம். உடல் சோர்வு குறையும். ஆரோக்கியமான உணவு மற்றும் ஒழுங்குமுறை அவசியம். பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். சிவனுக்கு அபிஷேகம் செய்து நன்றியை தெரிவிக்கலாம். சுவாதி உயர்வான நாள். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வான நாள். பொது தொடக்கங்கள், பதவி உயர்வுகள், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் போன்றவை கிடைக்கலாம். பணியிடம் உங்கள் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்களது ஆலோசனைகள் முக்கியமாக கருதப்படும். தொழில் தொழிலில் எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். புதிய கூட்டாளர்களுடன் இணைந்து பணியாற்றலாம். புதிய உற்பத்தி அல்லது சேவைகளை அறிமுகப்படுத்தலாம். குடும்பம் உறவினர்கள் உங்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப நிகழ்வுகளில் மகிழ்ச்சி நிலவும். உடல் நலம். மிதமான உடற்பயிற்சி செய்வது நல்லது. திடீர் உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். பரிகாரம் விநாயகர் வழிபாடு செய்யவும். எண்ணெய் விளக்கு ஏற்றி சூரிய நமஸ்காரம் செய்யலாம். விசாகம் குழப்பங்கள் விலகும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் விலகும். புதிய தெளிவுகள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கவும் இதுவே சரியான நாள். பணியிடம் முன்னணி நிலைமை பெற வாய்ப்பு உள்ளது.
உங்கள் சிந்தனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்வர். திறமையான செயல்பாடு மூலம் மற்றவர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். தொழில். தொழிலில் வளர்ச்சி காணக்கூடும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த திட்டங்களை செயல்படுத்தலாம். புதிய பங்குதாரர்கள் உங்களை தொடர்பு கொள்ளலாம். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். முந்தைய கருத்து வேறுபாடுகள் தீரும். புதிய உறவுகள் உருவாகும். உடல் நலம். மனம் மகிழும் செயல்களில் ஈடுபடுங்கள். தொல்லை இருந்தால் மருத்துவரை அணுகவும். பரிகாரம். தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மூலிகை மூடிகள் வாசனை கொண்டு வந்து ஆரோக்கியத்தை பெறலாம்.